ஒன்றல்ல இரண்டல்ல
ஓடிங்க ஓடிங்க
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை
ஓடிங்க ஓடிங்க
ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ரெண்டு வழியா. முதல் பரிசு பெறுவதற்கு நொண்டி மயில் பாண்டியா, தேனி மாவட்டம் கம்பம் ஏசி மல்லியா, கம்பமா கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா, வீடியோ போய் வாப்பா, வீடியோ போய் ஓடுற திரும்பி பார்க்கல நிலவ வா முதல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வண்டிகள். முதல்ல ஏய் யாரா நாத்தமா போன அறிவு தேவைடா, தோட்டத்துக்கே வந்துச்சா? யாரா பைக் இல்ல இல்ல பைக்கா எப்பா நிக்கிறேன். ஏன் அவன் இல்லையா கஞ்சா குடிச்சிருக்கானா? நடுவில் வந்து நிப்பாங்க. போச்சா போச்சா, அட போட்டா அறிவு தேவைடா, நான் அறிவு போச்சா போச்சா, வண்டி ஏறிச்சா, அடிச்சு ஒரு வைக்கிற அந்த வண்டியா.
அப்படியே நிற்கிறாப்புல.
என்னடா கஞ்சா குடிச்சிட்டா? ஏன்டா வயிறு வாங்குறியா? வரமாத்திர காரு திரும்ப இந்த பைக் போயிருந்தேன் ஊத்துறா.
இல்லை
முதல் பரிசு பெரு ஏப்பா அந்த முன்னாடி பேர் பைக் ஏத்தாப்புல பைக் எடுத்து ஓட நிக்க சொல்லுங்கப்பா. இந்த ஒரு மாடு போச்சு, பைக்கை வச்சு தூக்கி செலவு வேணும்.
இதை விட்டுருமா அந்த சட்டை அப்படியே
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பமா எட்டி மண்டியா கடுமையான போராட்டம்.
நல்லா இறக்கின்னு பாட்டணும்.
ஒன்றில் இருக்கிற பதினாறு வண்டி எழுநூத்தி தண்ணி இருக்கு. அந்த பைக் வாங்க தம்பி வாடா டேய்.
பின்னாடி போயிட்டு வந்துடும். எல்லாம் போட்டும்
தம்பி வந்து மூணு
போட்டு தலையை தலை எல்லாம் போட்டு மாடு போட்டு. இருங்க ஏன் ஏங்க வராது வராது வராது.
ஓட போறேன் பார்த்தேன்.
ஆ பார்த்து பார்த்து நீங்கள் ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. நல்லா ஓட்டி ஓடிடும் ஓடிடும் போயிடும்.
ஊர்குருவி ஊர்குருவி வர்ற சத்தம் தொண்டை கட்டி.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக நீலவண்ணம். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதா தேனி மாவட்டம் தேவாரம் மலைச்சாமி சின்ன குருவி. ஆறாவதா உதவி தேனி மாவட்டம் கம்பம் பெரிய பேச்சியம்மா. கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவதா கல்லல் உடையப்பா சத்தியத்தில் ஓட்டு வருகின்ற சாரதி சதீஷ்.
ஓடிங்க ஓடிங்க.
ஏழாவதா உதவி பத்தானா.
மாடுக்கிட்டு வந்தாலும் ஓடி.
கடுமையான போராட்டத்திற்கு எட்டாவதா உதவி தேனி மாவட்டம் கம்பம். பதினாறு வெளியேறுது, எட்டு வெளியே தனியா முன்னாடி போய் பைக் போப்பு போப்பு தம்பி சைடில் வர பைக் கோப்பு. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி கம்பம். இரண்டாவது வந்து மாடு கம்பம். மூன்றாவது வந்து மாடு பாச்சட்டி. நான்காவது வந்து மாடு நொடிக்கோயில் பெட்டி. ஐந்தாவது வந்து மாடு நீலவண்ண வேற ராஜ்குமார் ராஜ்குமார். ஐந்தாவது வந்து மாடு தேவாரம். ஆறாவது வந்து மாடு கம்பம்.
லைட்டா ஓடிங்க.
ஏழாவது வந்து மாடு கல்லல் உடையப்பா சத்தியப்படா. ஒன்றல்ல இரண்டுல பதினாறு வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. வீடியோ பாப்பா நம்ம கார் போட்பா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் எட்டிப்பட்டி. இரண்டாவதா கம்பம் முத்தாசிரியார். மூன்றாவதா பாச்சட்டி பாச்சட்டி பாண்டிய போனார் வேதியப்படி சேர்ந்த ஜெயகர் கோனார். நான்காவதாக நொடிக்கோல்பட்டி தொலைப்பாட்டி தேவா. ஐந்தாவதா கல்லல் உடையப்பா சத்தியப்பா. ஆறாவதா தேனி மாவட்டம் ராஜ்குமார். ஏழாவதா சுண்டரிக்கமான கப்பா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
குத்து பைக் நரசிம்மப்பட்டி குத்து பைக் போட்டு ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ரெண்டு வண்டி இரண்டாம் பரிசிற்காக முதல் சுற்று பந்தயத்திலே பதினாறு வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் எட்டிப்பட்டி, எட்டிப்பட்டி மலைசாமி, தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வரன். போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டம். பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதுதான் காரு காரு வீட்டப்ப மாட்டிட்டு இருக்கானா? ஓட்டாளி மாட்டிருக்காளா? சொல்லணும்லப்பா. நான் என்ன என்ன சார்? போய் போப்பா, வலது காரு, வலது காரு தான் போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெட்டிப்பட்டியா கம்பமா?
பொறுமை பொறுமை பொறுமை.
ஒன்றல்ல இரண்டுல முப்பத்தி ரெண்டு வண்டி தனியா கூட இருப்பல ஓரம் உள்ள பண்ணலாம், உள்ள பண்ணலாம். போடு போடுவா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அடுத்து குதிரை வண்டி பந்தயம் இருக்கு. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெட்டிப்பட்டி கம்பம், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக பாத்தஞ்சி, நான்காவதாக தோரங்குளம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக நெற்புப்பட்டி, நெற்புப்பட்டி. ஆமா சுத்தப்பாட்டி தம்பி தம்பி பைக் வந்துறியா? வலது பக்கம் போசு மரம் சுத்தப்பாட்டி, வலது பக்கம் போசு மரத்தியா? முப்பத்தி ரெண்டு வெடி முப்பத்தி ரெண்டு வெடி முப்பத்தி ரெண்டு வெடி இன்னொரு சுட்டு பண்ணியா இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக எட்டிப்பட்டி, நான்காவதாக கல்லல் உதயப்பா சத்தியப்பலம், ஐந்தாவதாக நெற்புப்பட்டி, ஆறாவதாக நொண்டிருக்கிறமாடு நொண்டிகோர்பட்டி, ஏழாவதாக நொண்டிருக்கிறமாடு கம்பா, எட்டாவதாக இம்போர்ட்டர் பேர சொல்ற, எட்டாவதாக தோரங்குளம்.
ஓடி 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 ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா
போடுப்பா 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 போடுப்பா.
ஓடி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியார். போடுப்பா. இரண்டாவதா தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி கம்பா, மூன்றாவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலா, நான்காவதா சுந்தரிக்குமார் சுந்தரேந்தர் கோகுல்ராஜா நெற்புப்பட்டி பிரபு, ஐந்தாவதா சுந்தரிக்குமார் ராஜ்குமார், ஐந்தாவதா சுந்தரிக்குமார் மீனாட்சிபுரம் தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம், ஆறாவதா சுந்தரிக்கிற கம்பம், ஏழாவதா சுந்தரிக்கிற நொண்டிகோல்பட்டி துரைப்பாண்டி தேவர், எட்டாவதா சுந்தரிக்கிற மாடு சுண்ணாம்பு சுண்ணாம்பூர் துவரங்குளம். மொத்தம் முப்பத்தி ரெண்டு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பண்ணையா. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எப்பா போய் திருப்பிக்கலாமா? படி வந்துருச்சா? இருக்கா? நல்லா போடு. கரெக்ட். நெற்புப்பட்டி பைக்லாம் போடா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல முப்பத்தி ரெண்டு வண்டியா. எத்தாப்புல ஒரு கார் நல்லா வரும் சொல்லுங்க. முன்னாடி போற பைக் நண்பரியா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு வீடியோ பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேடி வீடியோ பைக் வாப்பா.
கொஞ்சம் ஓடிங்கண்ணா.
ஓட்டாளி சுத்தம் போடுவாருமா? போடுப்பா போடுப்பா. எப்ப போய் திருப்பிக்க போப்பா போப்பா போய் திருப்பிக்க கொடி வந்துட்டு போ போப்பா வேமா போப்பா. தம்பி மத்த பைக்லாம் ஒதுக்கி நிப்பாட்டிக்கிறங்க நிப்பாட்டிக்கிறங்க கொடி வந்து போடுப்பா போடுப்பா கார் போடுப்பா. கார் ஓடுறியா?
நல்லா உள்ள போச்சு கார வரும் ரைட் போடுப்பா. என்ன வேண்டாம் போடுப்பா போடுப்பா போடு இப்ப பைக்ல வர வைக்கிறீங்க. போடுப்பா. ஏமா போ டிராக்டர் பத்திட்டு என்ன வண்டிகள் தனியா தம்பி பைக் தனியா இப்ப எத்தனை இருக்கு? தம்பி ஓட்டையில் உள்ள இருக்கிற ஒரு ஆள் பிடிச்சிருங்க. அதான் சொல்லுங்க. முதலாவதாக வருதேப்பா தம்பி ஒரு ஆள் பிடிச்ச முதலாவதா கம்பம், இரண்டாவதா கம்பம், மூன்றாவதா நம்பப்படி, நான்காவதா எட்டிப்பட்டி. மாடு வருத்தோட்ட ராஜகுமார ராஜகுமார மாடு வந்து
சுற்றிடுவோமா? சுற்றிடுவோம் சுற்றிடுவோம் சுற்றிடுவோம். ஒன்றா வருது. அப்படியே சுற்றிடுங்க. ஓட்டிங்க
ஆமா அடுத்த போற இருக்குடா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
நற்கனியமா நேரம் எல்லாருக்கும் இந்த ஆட்சி வந்து அப்பா என்னாச்சு? தள்ளி நில்லு, தள்ளி நில்றா. போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்தில் இருக்கின்ற முதலாவதா தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஓட்டுநர்கள் சார்பு அரவிந்தார். வந்துருங்க வந்துருங்க. இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்தில் இருக்கிற மூன்றாவதா எட்டாவது மாடுப்பா கவனம்.
அப்படியே ரைட்டில் வச்சுன்னா பின்னாடி போய்க்கலாம். மாடு வருதா?
அப்பா பைக்கு நின்று போட்டா அட்டா ஸ்கூட்டி எல்லாரும் நின்று போங்க. ஏத்தாப்ப மாடு ஏத்துறா ஏத்துறா தவ முட்டுறான்டா. அடா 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 அடா. ஆட்டோ நிக்கட்டும், ஓரமா எடுத்துக்க. ஆட்டோ ஓரமா நிக்கட்டும், கார் ஓரமா நிக்கட்டும்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஏய் ஏய் ஓட்டி ஓடுப்பா. கார் ஆட்டோ ஓரமா போப்பா.
ஓட்டுனே ஓட்டு.
ஆட்டோ கார இருக்காங்க ஓடுங்க. தம்பி பைக் எடுத்துற. ஏய் பைக் யாரு வந்துறியா? போயிரு முன்னாடி போயிரியா. ஏய் உன்னிட்ட முன்னாடி வா. யாரு முன்னாடி இல்ல போயிரு. யார் மேல போடு தம்பி. யாரும் பைக் வரக்கூடாதுயா. பைக் யாரும் உள்ள வந்துடாது. சோமா முன்னாடி போயிரு போயிருந்தா இந்த பைக் வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பா வெண்ணிலா. இரண்டாவது அப்ப எட்டு போடுறது யாரு? பைக் இந்த மாதிரி போடு. இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர். மூன்றாவதா வந்து நிற்க மாட்டேன். கிருஷ்ணகிரி கோகுல்ராஜா மெட்ரோ பண்ணி போடுவா. நான்காவதா வந்து நிற்க ராஜகுமார். மீனாட்சிபுரம் வலது பக்கத்துல பஸ் நிற்கிறேன். ஓட்டாளர் கவனம், எந்த பைக் வராதா?
ஓட்டிங்கண்ணே லைட்டாக ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
ஐந்தாவதா வந்து நிற்க எட்டு, ஆறாவதா வந்து நிற்க கல்லன், ஏழாவதா நொண்டிக்கோள் படி போடுமா.
ஏய் மாடு வருது ஓட்டிங்கண்ணே. ஓட்டு ஓட்டுனே ஓட்டுனே நீ ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே.
யார் போட்டா?
அண்ணே ஓட்டுனே மாடுண்ணே ஓடுண்ணே.
ஏ மாட்டை ஒரு போடுங்கப்பா. மாட்டை ஒரு அடிக்கு போய் வேறு போடுங்களா? யாரு சொல்றா? தம்பி முன்னாடி ஏ வீடியோ போய் பாயா. ஏய் இன்னும் காசு கேட்டாரா? ஏன் சொல்லிக்கிட்டே இருக்க அப்புறம் உள்ள வந்துருக்கியா? வாயா வாயா. காசு கொடுப்பா.
எப்படி மூணு பேர் பைக்கா இருக்கும்? கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா முத்து பாண்டியா. இரண்டாவது வந்து மாடு கம்பம் முத்து ஆசிரியா. மூன்றாவது பெறுவதற்கு நண்பர்படி சேர்ந்த பிரபு.
ரைட்டாக ஓட்டிங்கண்ணே,
ஒன்று இல்லை, தூரம் இருக்கு, தூரம் இருக்கு, இன்னொரு சட்டம் பக்கம் இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா தேவாரம்னா நண்பர்படி பக்கம் இந்த பைக்காரு. ஏய் ஏன்டா அப்படி பத்தியா? ஏன்டா அப்படி ஏன்னாடு உங்க அப்பா வேற கெட்டி வச்சு வர்றியா? போடா. ஒன்று இல்லை இரண்டு பதினாறு வழி அணைய வந்துருக்கேன். போய் கூடியாரு வந்துருக்கேன். போயிருங்க, முன்னாடி போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பா வெண்ணிலா ஆனந்தார். இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியார்.
ரைட்டாக ஓட்டிங்க தல.
மூன்றாவதா ஓட்டால் எழுபது வேறு நான்காவது வந்துடுகிற வெண்ணிலப்பட்டி கடைசியாக வர்றா சட்டப்பாண்டி சித்தர்நேந்தல் கோகுல் ராஜா, சித்தர்நேந்தல் கோகுல் ராஜா. ஐந்தாவது வந்துடுகிற என்னடா பாய சாத்தி பண்ணியா? போடுப்பா போடுப்பா. வலப்பக்க காரு, வலப்பக்க காரு, சந்திரா சந்திரா காரு. தம்பி வீடியோ போய்க்கு வாங்க. இந்த மூணு பைக் யாரு? முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போயிருங்க. தம்பி யாரு? வந்துறியா? வந்துரு, வா முன்னாடி வா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை பதினாறு வண்டியா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா. ஓகே கார் யாராவது இருந்தா ஓடுதா? என்னத்த பேசுறீங்களா? இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியா. உள்ளூரில் வளம் பல்ல இருக்கு, ஓட்ட இருக்க விட உள்ளூரில் பல்ல இருக்கு, பல்ல இருக்கு, பல்ல இருக்கு.
பொறுமை பொறுமை பொறுமை.
போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தான். இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர். மூன்றாவது அசுதமடு தேவார மலைச்சாமி. நான்காவது அசுதமடு நட்புப்பட்டி பிரபு சுந்தரேந்திர கோகுல்ராஜா. ஐந்தாவதாக சுண்ணாம்பு. ஆறாவதாக நுடிகள் சிறப்பாண்டி தேவர். ஏழாவதா கல்லல் உடையப்பா சக்தி அம்மனா. தம்பி பைக் வந்துருங்க. பைக் வா, கார் புதா போடு, கார் புதா போடு.
பின்னாடி போனால் வரவே முடியாது போலயே, பின்னாடி போனால் வர முடியாது போலயே.
ஏழு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணிலா ஆனந்தா கோடிகா.
பைக் வருது நிறையா.
இரண்டாவதா கம்பம் முத்து ஆசிரியர்.
ஓட்டிங்க ஓட்டிங்க,
மூன்றாவதா தேனி மாவட்டம் தேவா சின்ன குருடிய மீனாட்சிபுரம். நான்காவதா சுந்தரலிங்கம் சுந்தரலிங்கம் கோகுல் ராஜா நற்புவப்பட்டி பிரபு.
ரைட்டாக ஓட்டிங்க தல, ஓட்டிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலா.
மாடு ரொம்ப பக்கத்தில் வருது.
ஆறாவதா சுந்தரலிங்கம் நொண்டிக்கல்பட்டி பெருப்பாண்டி தேவார். ஏழாவதா சுந்தரலிங்கம் சுண்ணாம்பு தூரங்குளமா. ஏழாவதா சுந்தரலிங்கம் தூரங்குளம். போட்டி வருந்த சாதி லெப்ட் இருப்பு. பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதல் பரிசு ஏதாச்சும் ஒரு கார் வர விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்ப வெண்ணிலா ஆனந்தன் ஓட்டி வருகின்ற சாரதி அரவிந்தன். இரண்டாவதா கம்ப முத்து ஆசிரியர் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
ஓட்டிங்க அந்த சைடு.
தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. தம்பி வீடியோ போய் போடுறாரு. வாயா மாடு ஓட்டிருக்கல. யார் போடுப்பா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன சுருளி ஜாயிண்ட்.
அந்த சைடு வச்சு அப்படியே கடைசி வரைக்கும் போயிட்டு வந்து தேவையில்ல.
நான்காவது வந்து மாடு கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது நற்புப்பட்டி பிரபு சுந்தரேந்தல் கோகுல் ராஜா.
அட்வான்ஸாக வைக்க முடியுமா?
ஐந்தாவதா கல்லல் உடையப்பா சத்தியம்பலம் கார் மெதுவா.
அப்படியே நிப்பாடிங்க,
தம்பி தம்பி எல்லாம் போய் போயிருங்க, வந்துருங்க, கோச்சுக்கூடாது.
நிப்பாடுங்க நிப்பாடுங்க போயிடும்.
உள்ள போற விடுங்க, போகல. ஒன்று இல்லை இரண்டு இல்லை
ஆ இதில் போயிடும். இதுக்கு முன்னாடி போயிட்டு வர முடியாது.
தேனி மாவட்டம் வெண்ணிலா ஆனந்தா முத்துப்பாண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முத்துப்பாண்டியா போடுதா போடுதா கம்பம் முத்து ஆசிரியரா? முத்துப்பாண்டியா கம்பம் முத்து ஆசிரியரா? முத்துப்பாண்டியா கம்பம் முத்து ஆசிரியரா? ரெண்டு உள்ளாட்டி வெளியே இருக்குப்பா, ரெண்டு உள்ளாட்டி வெளியே இருக்குப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா கம்பம் முத்து ஆசிரியார், இரண்டாவது வந்து தேனி மாவட்டம் கம்பா, மூன்றாவது வந்து சிவகங்கை மாவட்டம், நான்காவது வந்து சிவகங்கை மாவட்டம் சுந்தர் கோகுல்ராஜா பிரபு, ஐந்தாவது வந்து கண்ணல் ஒரே பாசம் செய்யப்படும். ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆறாவது வந்து சுண்ணாம்பு தேவரங்குளா, ஏழாவது வந்து நொடிகோல் வெடி திருப்பாண்டி தேவர். ஏழு வண்டிகள் தனியாக.
போயிடுங்க,
முதல் பரிசு பெறுவதற்கு கே கே சந்திரனா நம்ம மலைப்பனா ஒட்டிபுரம் கொல்லம்பட்டி சேர்ந்த தொட்டா பாண்டியனா எட்டுப்படி சேர்ந்த பிரேமா. கடுமையான போராட்டம். அரியாபத்து தொட்டா பாண்டியனா போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பமா முத்து ஆசிரியர்.
ஓட்டிடுங்க. மொதல் மாடு ஓட்டிடுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெண்ணிலா ஆனந்தார் ஜாயிண்ட் பாரு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் போடுப்பா தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன குருடு ஓட்டி வந்து சாமி ராஜ்குமார்.
இந்த கேப்புக்குள்ளே போக முடியாதா? இந்த மாதிரி தான் சேக்கிற ஆகலைங்க. வராது வராது, நீங்கள் போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது ஒரே சக்தியம்பலம்.
போயிருங்க, நீங்கள் அதான் கே
ஐந்தாவது சுத்தர் கோவில் ராஜா. வலது பக்க காரு, வலது பக்க காரு, வலது பக்க காரு, ஓட்டாளி கவனம்.
மாடு பிரியுது.
முதல் பரிசு பெறுவதற்கு யாரு? ஏ அந்த பைக் யாரா? புதாச்சிட்ட பைக்க, புதாச்சிட்ட பைக் யாரோ சோத்த திங்கிறே வேற தெரிஞ்சுக்கிறியா? நிப்பாட்றா பைக்கா, நிப்பாட்றா. யார் அது? நம்ம ஆள் தான் உள்ள விட்டா அப்புறம் வருவல. முன்னாடி வந்துறியா? இல்லாட்டி பின்னாடி வாயா. பின்னாடி வா, பின்னாடி வா, மீண்டும் பின்னாடி வா. போடுப்பா போடுப்பா போடுப்பா, வெளியே போய் வாப்பா, வெளியே போய் வாப்பா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கப்பா முத்து ஆசிரியர் ஓட்டி வருகிற சாரி சந்திரா.
அப்படியே மெதுவா மெதுவா. ஆ அப்படி
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஜாயிண்ட் பாரு வெண்ணிலா ஆனந்தம். இன்னொரு ஜாயிண்ட் பாடுறா கம்ப முத்துப்பாண்டி போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் சின்ன சுருளி மலைசாமி. நான்காவதா கல்லல் உடையப்பா சக்தியம்பலம் கல்லல்ல ஜாயிண்ட் இருக்கா. ஐந்தாவதா சுந்தரிக்கமாடு சுந்தரேந்தல் கோகுல் ராஜா நெற்படி சின்ன பிரபு. ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏழாவதா சுந்தரிக்கமாடு சுண்ணாம்புரா நொண்டிக்கோயில்பட்டி திருப்பாண்டி தேவரா. கடுமையான போராட்டம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அடுத்த குதிரை பண்ணி பண்றியா? இன்னைக்கு பூரா இங்கேயே உட்காந்துருங்க. போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் முத்து ஆசிரியா.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பதினெட்டாம் படி கருப்பர் துணை. கவனம் சந்திரா கவனம் சந்திர கவனம். கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வெண்ணில ஆனந்தா கம்ப முத்துப்பாண்டி ஒரு மாடு முதல் மாடு.
ஓடிக்க ஓடி அண்ணே ஓடிக்கண்ணே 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 மாட்டினானே.
இரண்டாவது கடுமையான போராட்டம். பைக்கா அந்த பைக் ஏரியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேவாரம் மலைச்சாமி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த சின்னச்சுள்ளி ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டிபுரம் ராஜ்குமார். சாரதியிலே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணில ஆனந்தார் கம்பத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். நான்காம் பரிசு பெறுவதற்கு தெற்புயப்பட்டி பிரபு சுந்தரநேந்தரை சேர்ந்த கோகுல்ராஜா. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் முத்து ஆசிரியார். ஆறாம் பரிசு பெறுவதற்கு துவரம்புரத்தை சேர்ந்த ஆரிய நாச்சி துணாய். ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு வண்டிகள், பதினெட்டு வண்டி, பதினாறு வண்டிகள், மூன்று வண்டிகள் தெரியும். கடுமையான போராட்டம் பிறகு ஏழாவதாக நொண்டிகோல்பட்டி துரைப்பாண்டி தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினாறு வண்டிகள், மூன்று வண்டிகள் தெரியும். கார் போட்டுப்பான். எப்போ அஞ்சாம் மாடுக்கு அப்புறம் பைக் வரல. ஆறாவது மாடு மாட்டை பார்க்காதே, மாட்டை பிடிக்காத பைக் ஏற. கல்லல் ஒல்கம்பாய் போக முன்னாடியே கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் சின்ன சுருளி தேவாரத்தை சேர்ந்த துரைசாமி ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார்.
ஓடிக்கண்ணே ஓடிக்கண்ணே ஓடிங்க ஓடிங்க
தேனி மாவட்டம் கம்பம் வெண்ணில ஆனந்தார் கம்பம் முத்து பாண்டி ஒரு மாடு இரண்டாம் பரிசு பெறும். பைக் வாயா, ஆனா பைக் போன்ல எடுத்த போது வாயா நாசமா போன போன உருவாகி போட்டு வந்ததை பூரா கெடுக்கிறது. கடுமையான போராட்ட பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். நான்காம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சுந்தரநேந்தலை சேர்ந்த சோகுல் ராஜா நெற்புவப்பட்டியை சேர்ந்த பிரபு.
ஓடிங்க ஓடி
ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் முத்து ஆசிரியார். கார்மெதுவா கார்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு ராஜகுமாரா அரவிந்தனா தெற்குப்பட்டி பிரேமா.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
ராஜகுமார் மாடு மெரிச்சிக்காம விரசு ஓட்டுறேன், மெரிச்சிக்காம விரசு ஓட்டுறேன். இப்ப விட்டு பாங்க, ரூட்டு பாங்க, முன்னாடி வந்து ஏய் நிலவு, நீ என்ன பண்ற? வா முதல்ல வா, இல்லாட்டி ஓங்கி நிப்பாட்டிக்க. சும்மா பின்னாடியே பார்த்து போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. மாடு ஒட்டி வந்துருக்குல, இல்லாட்டி ஓர ஓட்டி நிப்பாட்டிக்க, கார் போடுப்பா. போகவே படக்கூடாது, இல்லாட்டி ஓர ஓட்டி நிப்பாட்டிக்கிறங்க. ஆமா வாங்க, இல்லாட்டி நிப்பாட்டிக்கிறங்க. யாரா இருந்தாலும் சரி. தம்பி ஊரை சிறப்பு சரி யாரு உனக்கு ஒரு தலைவர் சொல்லணுமா? வாயா, வெளியே போ, புரிய போறது வரும்ல. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் மலைச்சாமி மீனாட்சிபுரம் சின்னச்சுருளி.
கொஞ்சம் மெதுவானே.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் வெண்ணில ஆனந்தன் கம்பம் முத்துப்பாண்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்ப சக்தி அம்பலம்.
போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு சுந்தரன் என்ற கோகுல் ராஜாவா, கம்ப முத்து ஆசிரியரா? கடுமையான போராட்டம். சொத்த பாண்டியா, பிரேமா, அரவிந்தனா, ராஜகுமாரா? முதல் பரிசு பெறுவதற்கு இது யூடியூப் வந்து சொன்னா கேளுங்க. யாருக்கு இந்த சுருக்க போறது? நிலவனு கீழே வந்தா கைகால போய் ஒத்த ரூபா காசு தர மாட்டாங்க. வீட்டுல புள்ள விட்டு மகன் வந்துருங்க. ஏய் தம்பி, இந்த வேலையெல்லாம் கீழே ஒழுங்கா எடுத்தா இடம் இல்லாட்டி வந்துரு, இல்லாட்டி ஓரம் கட்டி நிப்பாட்டிக்க. சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. மாடு வண்டி பக்கத்துல பிடிச்ச உனக்கு ஏன் கோவம் வருது?
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
நீ ஒரு ஓட்டாளி தானே, நீ ஒரு ஓட்டாளி தானே, நீனே எடுத்து பண்ணலாமா? போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மலைச்சாமி மலைச்சாமி மலைச்சாமி. எங்க பாப்பா சுந்தர நேந்தலா சம்பமா கடுமையான போராட்டம். ஓட்டுடா ஓட்டு இதுலையா ஓட்டு. மாடு மனசுக்காம விரசோட்டு, மனசுக்காம விரசோட்டு.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
மேலப்பட்டு சுந்தர வண்டியில இருக்க மாடு சமங்கட்டையில வண்டியில இருக்குதா? கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சொன்ன சுருளி சின்ன சுருளியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சுந்தரநேந்தல், மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வெண்ணில ஆனந்தன், நான்காவது பரிசு பெறுவதற்கு முத்து ஆசிரியார்.
அப்படின்னு மாட்டேங்குதல.
கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு.